மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி மியன்மாரில் மிக பயங்கரமான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ள நிலையில் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இது உலகம் முழுவதும் உள்ள மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த நிலநடுக்கத்தை பல்கேரிய நாட்டு தீர்க்கதரிசியான பாபா வங்கா கணித்துள்ளமை பலரையும் அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. அமெரிக்காவில் நடந்த இரட்டை கோபுர தாக்குதல் முதல் இங்கிலாந்து இளவரசி டயானா மரணம், கொரோனா உள்ளிட்ட உலகின் முக்கிய நிகழ்வுகளை முன்பே கணித்துள்ளார். இவர் கூறிய பல விஷயங்கள் இன்று வரை நடந்து வருகின்றன. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நிகழ இருக்கும் விஷயங்களை கணித்துள்ள நிலையில் அவை என்ன என்பதை இங்கு பார்க்கலாம். பேரழிவானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து தொடங்கும் என அவர் கணித்துள்ளார். அவற்றின் ஒன்றாக தற்போது மியன்மார் மற்றும் தாய்லாந்து நிலநடுக்கங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இந்த ஆண்டு இறுதி வரை இயற்கை பேரழிவுகள் இருக்கும் என பாபா வங்கா கணித்துள்ளார். மேலும் இந்த ஆண்டில் ஐரோப்பாவில் ஒரு மோதல் ஏற்படும் என்றும் அதில் மக்கள் பலர் உயிரிழப்பார்கள் என்றும் அவர் கணித்துள்ளார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் மனிதன் சந்திரனுக்கு செல்வான், பசி ஒழியும் என அவரது கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டில் ஐரோப்பாவில் இஸ்லாமிய பெரும்பான்மை ஏற்படும். இரண்டாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் சுற்றுச்சூழலை மறுகட்டமைக்கும் ஆயுதத்தை அமெரிக்கா உருவாக்கும். எழுபத்தி ஆறில் சமூகத்தின் சாதி கட்டமைப்பு ஒழியும் என கணிக்கப்பட்டுள்ளது.